ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில நோய்கள் அப்படின்றது அவனுடைய முன்ஜென்மத்தின் வினை பயன்தான். நாம போன ஜென்மத்தில எந்த மாதிரி உயிர்களுக்கு தீங்கிழைத்திருக்கிறோமோ அதற்குரிய உறுப்புகள் நம் உடலில் பாதிக்கப்படும். உதாரணமா யாரெல்லாம் போன ஜென்மத்துல மற்றவர்களுக்கு உணவளிக்க தவறினார்களோ அவர்களுக்கெல்லாம் இந்த ஜென்மத்தில் கபம் சம்பந்தப்பட்ட நோய்கள் வரும். கபம்னாலே உடம்பு குளிர்ச்சியாகி சளி, அதே போல பாத்தீங்கன்னா நரம்புகளால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகள், வாதம், இது எல்லாமே. கபம் வேறு, வாதம் வேறு. இப்ப உணவளிக்காதவர்களுக்கு கபம். அதே போல பாத்தீங்கன்னா பிறருடைய உழைப்பை அதிகமாக வாங்கி அவர்களுக்கு ஊதியம் கொடுக்காதவர்களுக்கு வரக்கூடிய நோய்கள் பித்த நோய்கள். இந்த பித்தம் உயர்வதால் ஏற்படுவதுதான் பாத்தீங்கன்னா இருதய நோய். அதே போல பாத்தீங்கன்னா எலும்பு நோய்கள், மூளை தொடர்புடைய நோய்கள், அதே போல ஆட்டிசம் என்று சொல்லக்கூடிய நோய்கள், இது.